Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற others படத்தோட விமர்சனம். இந்த others படம் என்ன பயங்கர சர்ச்சைக்கு உள்ளாக்கிடுச்சு. ஏன் அப்படின்னா, நான் இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்புல நடிகை கௌரி கிஷன் அவரோட ரெண்டாவது பிரஸ் மீட்ல மோதின விவகாரம். ஆனா முதல் பிரஸ் மீட்ல நான் நியாயமா ஒரு கேள்வி, இந்த படத்துல ஒரு சாங்ல ஹீரோ வந்து ஹீரோயினை தூக்கி சுத்துறாரு, என்ன வெயிட் இருந்தாங்கன்னு சாதாரணமா எப்போதும் எல்லா நிருபர்களும் கேட்கிற கேள்வி, காலங்காலமா கேட்கிற கேள்வி. நடிகைகள் தான், நடிகைகள்லாம் பெண்கள்னா ஏஜை கேட்கக்கூடாதுமாங்க. இப்பதான் புரிஞ்சுது எனக்கு வெயிட்டையும் கேட்கக்கூடாதுங்கிறது. ஆனாலும் ஒரு வேற லெவல்ல இது நடிகை கௌரி கிஷனுக்கும் இந்த படத்துக்கும் பப்ளிசிட்டி அமைஞ்சு போச்சு. அதை தாண்டி நான் வந்து விமர்சனம் பண்றேன் அப்படின்னா இந்த படத்தை வந்து குறைதான் கூறுவேன்னு நீங்க நினைக்கலாம். என்னை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி எனக்கு எல்லோரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த படத்தை நான் குறை கூற விரும்பல. ஒரு அருமையான கான்செப்டை இந்த படத்தோட இயக்குனர் வந்து கையில் எடுத்திருக்கிறாரு. புதுமுக நாயகர், புதுமுக நாயகருங்கிறது தெரியாத அளவுக்கு பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு. எனக்கு என்னை சர்ச்சைக்குள்ளாக்குன 2-3 நாளா மன சஞ்சலத்துக்குள்ளாக்குன கௌரி கிஷனும் இந்த படத்துல பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. அவங்கள மாதிரியே இந்த படத்தின் இன்னொரு நாயகி அஞ்சு குரியன், இந்த படத்துல பங்கெடுத்த அத்தனை நடிகர்கள் நான் யார் யார் என்னன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி கதை என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட கதை ஒரு ஹீரோ, அவரு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவருடைய லவ்வர் ஒரு டாக்டரு. அவங்க ஹாஸ்பிட்டல்ல அது வந்து இந்த செயற்கை கருத்தரிப்பு மையம் அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல். அங்க சில குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தைக்கு செயற்கையா கருவுட்டுறாங்க. அதுல ஒரு விஷக்கிருமிகள், அதாவது அந்த செயற்கை கரு முட்டைக்குள்ளார விஷக்கிருமிகள் சிலர் ஸ்டெராய்டு செலுத்தி அந்த குழந்தைங்களை டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற திருநம்பியா திருநங்கையா பிறக்க வைக்க முயற்சி பண்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சின்ன வயதுல எல்லோராலும் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்கப்பட்டதுனால அவரு இந்த மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எடுத்து பண்றாரு. இத போலீஸா இருக்கிற அந்த ஹீரோவும் அவருக்கு உதவியா அந்த ஹீரோயின் டாக்டரும் இன்னொரு ஹீரோயின் போலீஸ் இன்ஸ்பெக்டரா அவருக்கு உதவியாகவும் படம் முழுக்க இருந்து அந்த குற்றவாளிய கண்டுபிடிச்சாங்களா கைது பண்ணாங்களாங்கிற கதை. அருமையான ஒரு கான்செப்ட். அது முன்பாதியில பயங்கர விறுவிறுப்பா போகுது. பின்பாதியில ஒரு டிரான்ஸ்ஜெண்டரால இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியை நமக்கு ஏற்படுத்துது. ஏன்னா அவர் வந்து ஒரு ஏழை ஒரு ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து, ஆர் சுந்தரராஜன் தான் அவங்க அப்பா, MBBS படிக்க போறாரு. அங்க நடக்கிற MBBS medical காலேஜினாலே ராகிங், கேலி கிண்டல் உண்டு. டிரான்ஸ்ஜெண்டர் படிக்க போனா இதெல்லாம் இருக்கதானே செய்யும். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் ஒரு படிச்சு முன்னுக்கு வரணும். அதுக்காக நான் அப்படி ரிவெஞ்ச் எடுப்பேன். ஒட்டுமொத்த சமூகத்திலையும் இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸை ஜாஸ்தியாக்கி என்ன கேலி பண்ணீங்களா, உங்க குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை உருவாக்குறேன்னு சபதம் இருக்கிறதா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு மனசு துடிச்சு போகுது. அதை தான் கதையா எடுத்திருக்கிறாங்க. இதுல ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய ஹீரோ அவராகட்டும், ஹீரோயின் அவங்களாகட்டும் எல்லோருமே ரொம்ப சிறப்பாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. அருமையான கான்செப்ட் எடுத்த படக்குழுவினர், குறிப்பா இயக்குனர் அபின் ஹரிஹரன், உண்மையா சிறப்பான ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அதற்காக உங்களை வந்து வாழ்த்து சொல்றேன். ஆனா இதெல்லாம் நடக்குமா சமூகத்துல? ஒரு டிரான்ஸ்ஜெண்டரால இதெல்லாம் முடியுமா அப்படின்னு யோசிச்சோம்னா அது வேற. ஆனா இப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னது ஒரு எச்சரிக்கையா இருக்குது. இன்னொருத்தவங்களை கேலி கிண்டல் பண்றப்போ நாம எச்சரிக்கையா இருக்கணுங்கிற எண்ணம் வருது. நிச்சயமா நான் இந்த படத்தோட கதாநாயகியை உருவ கேலி செய்யவே இல்லை. சாதாரணமான கொஸ்டின் பாருங்க, அது இன்னைக்கு வந்து என்னை வந்து பெரிய சர்ச்சைக்குரிய ஒருத்தனா மாத்திருச்சு. அந்த வகையில கேலி கிண்டல் பண்ணாததை கேலி கிண்டலா எடுத்துக்காதீங்கிறதும் என்னுடைய இந்த ரிவ்யூல நான் சொல்ற விஷயம். ஜிப்ரானோட மியூசிக் அபின் ஹரிஹரனோட இயக்கத்திற்கு பக்கா துணையா இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தை கிராண்ட் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்குது. Co producer Adhiraj Purushothaman, Karthik G ரெண்டு பேரு. இது இல்லாம இந்த படத்துல ஆதித்ய மாதவன் அவர் தான் ஹீரோ, திருநெல்வேலியை சேர்ந்தவரும். சிறந்த கைதேர்ந்த நடிகர்கள் மாதிரி நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும். கௌரி ஜி கிருஷ்ணன் அவங்க தான் ஹீரோயின். அஞ்சு குரியன் அவங்க தான் இன்னொரு ஹீரோயின். இன்ஸ்பெக்டர் ரோல்ல அவங்களும் பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. கௌரி கிருஷ்ணனும் சரி அஞ்சு குரியனும் சரி நடிப்புல போட்டி போட்டு நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனா இருவருக்குமே இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் படத்துல கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஆனாலும் போலீஸ் ஆஃபீஸரா அவங்க வந்து ஹீரோவுக்கு உதவியா இருக்கிறது, அது மாதிரி டாக்டரா கௌரி கிருஷ்ணன் உதவியா இருக்கிறது எல்லாமே சிறப்பா இருந்தது. ஆனா இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீன்ஸ் வச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. முனிஷ்காந்த் இன்ஸ்பெக்டரா காமெடி பண்றாரு. ஹரிஷ் பராடி அந்த ஹாஸ்பிட்டலோட தலைமை டாக்டரா மிரட்டி இருக்கிறாப்புல. நண்டு ஜெகன் வந்து தாங்க உண்மையாவே இவ்வளவு கொடூரமான ஒரு கேரக்டரா அப்படிங்கிற மாதிரி பிரமாதமா பண்ணியிருக்கிறாரு. மாலா பார்வதி அவங்களும் பிரமாதமா பண்ணியிருக்காங்க. வினோத் சாகர் அப்புறம் அண்ட் others, இந்த இடத்துல அதர்ஸ்னு இவங்க யார் அப்படின்னு பண்றாங்கன்னு தெரியல, எல்லோருமே சிறப்பா பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் அந்த திருநம்பியா திருநங்கையா வர்ற அந்த கேரக்டர் வேற லெவல். உண்மையா அவரை வில்லனாவும் அவர் தான் மிரட்டி இருக்கிறாப்புல. இந்த படத்துக்கு வந்து இன்னும் பலருடைய ஜிப்ரான் ஒளிப்பதிவு அவ்வளவு பிரமாதமா இருக்கு. எடிட்டிங் செகண்ட் ஹாஃப்ல இன்னும் கொஞ்சம் கதறி போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. மொத்தத்துல others ஒவ்வொருத்தரும் ஒரு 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 வித்தியாசமான படம் பார்க்க விரும்புற ஒவ்வொருத்தரும் போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் others அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.